அங்கியின் கீழ் ஓரங்களில் எவைகளை மாதளம் பழங்களின் இடையிடையே தொங்க வைத்தார்கள்? விடை பசும் பொன்னினால் செய்த மணிகளை தொங்க வைத்தார்கள். ஆசரிப்பு கூடாரமாகிய வாசஸ்தலத்தின் சகல வேலைகளையும் இஸ்ரவேல் புத்திரர் எப்படி செய்தார்கள்? விடை கர்த்தர் மோசேக்கு கற்பித்தபடி செய்தார்கள். ஆசரிப்பு கூடாரத்தின் வாசஸ்தலத்தை எப்போது ஸ்தாபனம் பண்ண கர்த்தர் மோசேயிடம் கூறினார்? விடை முதல் மாதம் முதல் தேதியில் ஸ்தாபனம் பண்ண வேண்டும் என்று கர்த்தர் மோசேயிடம் கூறினார். கர்த்தருடைய வாசஸ்தலத்தை எது நிரப்பிற்று? விடை கர்த்தருடைய மகிமை நிரப்பிற்று. ஆசரிப்பு கூடாரத்தின் வேலையெல்லாம் முடிந்த பின் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது எது? விடை ஆசரிப்பு கூடாரத்தை ஒரு மேகம் மூடிற்று. யாத்திராகமம் என்பதன் அர்த்தம் என்ன? விடை விடுதலை பயணம்.